வெற்றியை குமிக்கக்கூடிய வாய்ப்பினை இருக்கும் பொழுது இந்த சாக்கடை என்பது அரசியலுக்கு வருவது என்னை போல ஒரு நடுநிலைவாதிக்கு அழகில்லை அப்படின்னு தோணுது.
அவர் நடித்தாலும் மாஸ் தான், அவர் கட்சிக்கு போனாலும் மாஸ் தான், எப்போவுமே அவர் மாஸ் தான்.
அவர் நல்லது பண்ணணும்னா அரசியல் மூலியமா பண்ணணும்னு அவசியமே கிடையாது.
F T politics நேயர்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம வந்துட்டு பப்ளிக் பைட்டுக்காக வெளியே வந்தோம். என்ன டாபிக் தெரியுமா? vijay maanadu தாங்க. ரொம்ப நாளா இந்த மாநாடு எப்படா வைப்பாங்க, vijay என்னதான் பேச போறாரு அப்படின்ட்டு கேட்கறதுக்கு ஒரு கூட்டம் ரெடியா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அவர் ஆட்சியை பிடிப்பாரா பிடிக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு பலரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ மக்கள் இந்த மாநாட்டை பத்தி என்ன நினைக்கிறாங்க, அவர் அரசியல் வர்றது சரியா தவறா, இப்படி எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சார், இப்போ tamil சினிமால இருந்து தான் நிறைய பேர் வந்துட்டு அரசியல குதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர்த்த தொடர்ந்து இப்போ வந்து விஜயும் வந்துட்டு ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அரசியல்ல வந்துட்டு குதிச்சிருக்காரு. ஸோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
அரசியல் அப்படின்றதே வந்து உங்களுக்கு வந்துட்டு it has to be a service completely. நிறைய பேர் வந்து முன்னாடி சினிமாலேருந்து வந்திருக்காங்க. But who has stood for a long time, even you know you take Kamal sir வந்தார், விஜயகாந்த் சார் வந்தார், அதுக்கு முன்னாடி ஈவன் சிவாஜி சார் வந்தார். But nobody is in a position to completely stand and win people's confidence. அதனால வந்து how far Vijay is going to win the confidence of people அப்படின்றது we have to wait and see.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு அவர் அங்கே தான் நல்லா தானே பண்ணின்னு இருந்தார். அவர் எதுக்கு இங்கே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நல்லது பண்ணணும்னா அரசியல் மூலியமா பண்ணணும்னு அவசியமே கிடையாது. சும்மா இருந்தே பண்ணலாமே. அவர் த்ரீ க்ரோஸுக்கு கார் வாங்குறதுக்கு ஒரு டூ லேக்ஸ் எடுத்து இல்லாதவங்களுக்கு கொடுத்தாலே அவ்வளோ பேர், அவளுக்கு அவ்வளோ எப்படி சொல்கிறது, நல்ல பேர் அவ்வளோ கிடைக்குமே. அரசியல் வந்து நல்ல பேர் ப நல்லது பண்ணணும்னு அவசியமே கிடையாது. நம்ம இருக்கிற இடத்துல பண்ணலாம்.
கருத்து என்னென்னா, அவருக்கு பிடிச்சிருக்கு அதனால போகிறாரு. அதனால தளபதியில் அவர் எங்கே போனாலும் மாஸ் தான். அவர் நடித்தாலும் மாஸ் தான், அவர் கட்சிக்கு போனாலும் மாஸ் தான், எப்போவுமே அவர் மாஸ் தான்.
அவர் பேரும் புகழோட வாழக்கூடிய காலகட்டங்களில் இன்னும் பேரும் புகழோட வாழலாம். இன்னும் இந்த திரையுலகத்திலே அவர் பல ச வெற்றியை குமிக்கக்கூடிய வாய்ப்பினை இருக்கும் பொழுது இந்த சாக்கடை என்பது அரசியலுக்கு வருவது என்னை போல ஒரு நடுநிலைவாதிக்கு அழகில்லை அப்படின்னு தோணுது.
மக்களுக்காண்டி அவர் படமும் நடிப்பார், கண்டிப்பாக மக்களுக்காண்டி படமும் நடிப்பார், அரசியலும் பார்த்துக்குவார், ரெண்டுமே அவர் பார்த்துக்குவார் மேனேஜ் பண்ணி.
இப்போ இன்னைக்கு தான் வந்துட்டு அவங்க அந்த மாநாடுக்கு பூஜை போட்டிருக்காங்க. ஆனா அவர் இங்க இல்லாம அந்த thalapathy sixty nine பட பூஜைக்கு போயிருக்காரு. இதை கேட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன தோணுது?
ஏன்னா கட்சிக்கு செலவு பண்ணணும்ல, அங்கே அங்கே நடித்தா தானே இங்கே காசு இருக்க முடியும், காசு கொடுத்தா தானே ஓட்டு போடுவாங்க. ஸோ அதனால் அங்கே போய் நடிச்சுட்டு வந்து இங்கே மாநாடுக்கு அவர் பண்ணுவார்.
ஓகே, அப்போ வந்துட்டு இனிமே நான் வந்துட்டு மூவில இல்லப்பா, நான் நடிக்க மாட்டேப்பா அப்படின்னு சொன்னதுல சும்மா அப்போதைக்கு சொல்றது.
எல்லாருமே அப்படி தானே சொல்லுவாங்க. இப்போ கமலும் அப்படி தானே சொன்னார். ஆனால் மறுபடியும் வந்து இப்போது விக்ரம்லாம் பண்ணலையா, அந்த மாதிரி தான்.
தொண்டர்கள் தான் பக்கத்தில் கூட தான் அவர் வந்து அரசியலுக்கு இழுக்கிற மாதிரி தெரியுது எனக்கு.
இந்த கண்ணோட்டத்தில் அவர் பார்க்கிற பூஜை அங்கே இருக்கும்பொழுது இங்கே பட பூஜையில் போய் கலந்துக்கிறாருன்னா அது அரசியல் ம- மக்கள் சேவையே மகேசன் சேவைன்னு வர வந்து அதைத்தான் முக்கியமாக எடுத்துக்கணும். அந்த பூஜையில முதல்ல கலந்துக்கணும். அதை விட்டுவிட்டு நான் பட பட பூஜையில் போய் கலந்துக்கிறேன்னு சொன்ன சொன்னாங்கன்னா எடுத்துக்காட்டாக அவருக்கு வந்து விருப்பம் இல்லாமல் சினி ஃபீல்டில்.
இப்போ சீமான்லாம் அவ்வளோ நல்லது சொல்கிறாரு, அவருக்கே பண்ண மாட்றாங்க. இவங்க ஃபேன்ஸ் மட்டும் போடுறாங்க. இவருக்கு என்ன தெரியும் அரசியலை பற்றி? டான்ஸ் நல்லா பண்ணுவார், ஆக்ட் பண்ணுவார், ஹீரோயின்ஸ்க்கு ரொமான்ஸ் நல்லா பண்ணுவார். ஆனால் இங்கே என்ன நடக்குது கீழே? அவர் ஒரு ஒரு நாளாச்சும் கீழே வந்து இறங்கி நின்று வேடிக்கை பார்த்துருக்காரா? இல்லை இல்லை. அவர் ஃபேன்ஸை வந்து கிட்ட விட்றாரா? ஃபஸ்ட்டு விட மாட்டுறாருல. அப்புறம் எப்படி நல்லது சொல்கிறீங்கன்னு நினச்சி அவங்க ஓட்டு போடுறீங்க? அது எனக்கு தெரிஞ்சு விஜய்க்கெல்லாம் ஓட்டு போடாதீங்க. ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு பண்ணால் கூட அவங்க நல்லதாக அது கொஞ்சம் எடுத்துக்கிட்டு கொஞ்சமாச்சும் அவங்க கொடுப்பாங்க. இவருக்கு எதுவுமே தெரியாது எனக்கு தெரிஞ்ச.
சோ அப்போ vijay வந்துட்டு ஒருவேளை வந்துட்டு மொத்தத்தையும் எடுத்துப்பாருன்னு சொல்றீங்களா?
கண்டிப்பாக எடுத்துப்பாரு.
நான் வந்து சிவகார்த்திகேயனோட vijay கம்பேர் பண்ணாலும் vijay ரூல் பண்ணுவார், சிவகார்த்திகேயன் ரூல் பண்ணுவாங்க. பட் vijay வந்து அரசியல் என்னாலும் சிவகார்த்திகேயன் வந்து அடுத்த தளபதியாக வருவாங்க.
சரி, அப்போ வந்துட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல அவர் வந்து ஆட்சியை புடிச்சிருவாருன்னு சொல்றீங்களா?
கண்டிப்பாக பிடிச்சிருவார். அவருக்கு தான் ஓட்டு நெக்ஸ்ட்டு.
நீங்க அவருக்கு தான்
ஓட்டு போடல, நான் போன வருஷம் ஸ்டாப் பண்ணியிருக்கேன்னா எதுக்கு அடுத்து விஜய்க்கு போகணுன்றதுனால தான் போடாமல் ஸ்டாப் பண்ணியிருக்கேன்.
ஓ, எனக்கு இந்த ஒரு விஷயம் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும்பா இந்த சொசைட்டிக்காக அப்படின்னு நீங்க நினைக்கிற ஒரு விஷயம்னா என்னது?
விஜய்க்கு மட்டும் தான் போடுவேன்னு.
என்னை பொறுத்தளவுக்கு அவர் அரசியலில் வருவது சரியாக தெரியவில்லை. அவர் பேரும் புகழோட இன்னும் பேரும் புகழோட வாழலாம் இந்த சினிப்பில்லே. அவருக்கு அவ- அவருக்கு உகந்தது சினிஃபீல்டு. எத்தனையோ இந்த ரெண்டு திராவிட கட்சியிலிருந்து நீந்தி வெளியேறி அந்த அணியில் அமர்வது அமர்வது என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு போராட்டமாக தான் இருக்க முடியும். vijay சார் வந்து அமர்வார் என்று சொன்னால் அது என்னமோ எனக்கு கனவு காணாத ஒரு தோணாகத்தான் தோணுகிறது.
சரி, ஓகே சார், பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. Thank you. நிறைய பேர்கிட்ட கேட்டோம், பலரோட பதில் என்னவா இருந்துச்சுன்னா அவர் வந்துட்டு சினிமாலேயே இருந்திருக்கலாம், எதுக்கு அரசியலுன்ற சாக்கடையில வந்து நீந்த நினைக்கிறாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு சிலர் அவர் கண்டிப்பா ஆட்சியை பிடிப்பாரு, ஏதாவது ஒண்ணு பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்புறாங்க. இந்த மாநாடு நடந்தாதான் அவரோட கொள்கை என்ன, அவர் என்ன நினைச்சிட்டு இருக்காரு அப்படின்னு ஏதோ கொஞ்சமாவது ஐடியா வரும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். ஸோ மாநாடு நடக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம், என்னதான் நடக்குது அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக பல வீடியோஸ் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம F T politics சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.